வணக்கம் நேர்களே, உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் நகர்வுகள், அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் பற்றிய செய்திகளை ஊடகவியலாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் மூலமாக வழங்கும் சிறப்பு நேர்காணல் இன்றைய சமகால அரசியல் நிகழ்ச்சி.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் நம்மோடு இலங்கையில் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பாகவும், இலங்கையில் அண்மை காலங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த நிதி அறிக்கை தொடர்பாகவும் சில விளக்கமான தகவல்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் ஊடக ஒருங்கிணைப்பாளர் தாகா இஸ்டீன் அவர்களை இணைத்துள்ளோம். வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம் தோழர்.
வணக்கம். நாம் முதலில் உங்களிடம் கேட்க வேண்டிய பல கேள்விகள் இருந்தாலும் சுருக்கமாக ஒரு நான் இந்த கேள்விகளை முதலொன்று விளக்கத்துக்காக கேட்க விரும்புகிறேன். நமது அனுரா அரசாங்கம், அனுரா தோழர் அவர்கள் ஆட்சி அமைத்த பின்னர் மக்களின் பணத்தை விரயமாக்குவதை தவிர்க்கும் முகமாக பல பாதுகாப்பு தொடர்பான விடயங்களில் முன்னெடுத்திருந்தார். பாதுகாப்பு செலவினங்களை குறைக்க வேண்டும் என்பதற்காக நாம் அவரை உத்து நோக்கிய வகையில் அவர் தனக்கான பாதுகாப்பையே மிகவும் மட்டுப்படுத்தி மூன்றே மூன்று வாகனம், தன்னுடைய வாகனத்தை முன்னுக்கும் பின்னுக்கும் ஒரு வாகனம் என்ற வீதத்தில் மட்டுப்படுத்தி வைத்திருந்தார். அனாவசியமான செலவுகள் தேவையில்லை என்ற கருத்தின்படி அதன் பிரகாரம் முந்தைய அரசாங்கத்தில் ஈடுபட்டிருந்த அமைச்சர்கள், ஜனாதிபதி அவர்களின் பாதுகாப்புகள் அனைத்தையும் குறைத்திருந்தார். ஆனால் இதற்கு சவாலாக பலர் முன்வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், நிறைய இதுகளை குறைக்க வேண்டாம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அதையும் அவரை மட்டுப்படுத்துவதற்கு முக்கிய காரணம் மக்கள் பணம் வீண்விரயமாக கூடாது, நாட்டின் வளங்கள் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும், பொருளாதார நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும், எதிர்வரும் காலங்களில் நாங்கள் கட்ட வேண்டிய கடனை நாங்கள் மீள் கட்டுமானத்துக்காக அந்த பணத்தை சேகரிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு. ஆனால் அவருக்கு இப்பொழுது நடக்கும் பாதாள உலக கும்பல்களின் சூட்டுத்தன்மைகள், ஆங்காங்கே துப்பாக்கி பிரயோகங்கள் பலவும் ஈடுபட்டு வருகின்றன. முந்தி மாதம் ஒன்று, 2 மாதத்துக்கு ஒன்று என்று இருந்தவை இப்பொழுது தினமும் ஒன்று இரண்டு என்று விருத்தி அடைந்த வண்ணமே இருக்கின்றது. இதை மறைமுகமாக எமது ஜனாதிபதி அனுராத் குமார் திசாநாயக்கா அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் முகமாகவோ அல்லது நீங்கள் இதை குறைத்தால் இவ்வாறுதான் நாங்கள் பாதாள உலகம் வெளிவரும் என்ற முந்தைய கால அரசாங்கத்தின் செயல்பாடாகவே சில மக்களின் கருத்து கணிப்புகள் இருக்கின்றன. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இந்த அரசியல் மாற்றம் என்பது குறிப்பாக முதலில் நான் சொல்ல விரும்பக்கூடிய விடயம், இந்த நாட்டிற்குள் ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு கட்சியை மக்கள் தெரிவு செய்திருக்கின்ற காரணம், பல மாற்றங்களை அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஒன்று அரசியல் ரீதியான கலாச்சார மாற்றம், பொருளாதார ரீதியான கலாச்சார மாற்றம், எல்லா துறை சார்ந்த ரீதியிலான கலாச்சாரமும் மிக மோசமான நிலையில் இருந்ததன் காரணமாகத்தான் மக்கள் விரும்பி ஒரு மாற்றத்தை விரும்பியிருந்தார்கள். அந்த மாற்றத்தின் அடிப்படையிலே தான் இந்த இடதுசாரி சிந்தனையுடைய இந்த கட்சி, எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தியை அவர்கள் ஆதரித்து ஆட்சி அமைத்து இருக்கிறார்கள். எனவே இந்த ரீதியில் எங்களுடைய சிந்தனையின் அடிப்படையிலே தோழர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜனாதிபதி ஆனதன் பின் பல மாற்றங்களை தொடர்ச்சியாக கொண்டு வந்தார். மாற்றங்களை எங்களில் இருந்தே நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இந்த மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது. முதலிலே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று ஜனாதிபதி, பிரதமர், நாங்கள் எங்களுக்கான பாதுகாப்புகளை முதலிலே நாங்கள் துடை தெரிந்து களைந்தோம். எங்களுக்கு பாதுகாப்பு அவசியம் இல்லை என்ற அடிப்படையிலே, குறிப்பாக நீங்கள் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயம் பேசியதன் காரணமாக நான் அந்த விடயத்தை குறிப்பிட்டு, இது போன்றுதான் மற்ற மற்ற விடயங்கள் செலவினங்களாக இருக்கலாம், பொருளாதார ரீதியிலான கலாச்சாரமாக இருக்கலாம், அத்தனை கலாச்சாரங்களிலேயும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு சிந்தனையிலே தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அனைத்து பாதுகாப்புகளுமே குறைக்கப்பட்டது. இதிலே வேறு யாரையும் பழிவாங்க வேண்டும் என்றோ அல்லது முன்னே ஜனாதிபதிகளுடைய பாதுகாப்புகள் துடை தெரியப்பட வேண்டும், அவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்றோ எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. முற்றுமுழுதாக இந்த எங்களுடைய கலாச்சாரம் சீர்கற்றிருக்கக்கூடிய கலாச்சாரம் அரசியல் ரீதியானதாக இருக்கலாம், அனைத்து துறை சார்ந்த விதத்திலையும் அந்த கலாச்சாரத்தின் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த அடிப்படையிலே கலாச்சார மாற்றத்திற்கான ஒரு நடவடிக்கையில் தான் இவை இடம்பெற்றது. இதன் பின் கிட்டத்தட்ட 3 மாத காலங்கள் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் இருந்தது. கடந்த வரவு செலவு திட்ட வாசிப்பு அதே சந்தர்ப்பத்தன்று குறிப்பாக இலங்கை நாட்டினுடைய வருமானம் என்பது ஒன்று தேசிய உற்பத்தி ரீதியாக வர வேண்டிய விடயம், அடுத்தது அந்நிய செலாவணி ரீதியாக வர வேண்டிய விடயம். அந்நிய செலாவணிக்குள் கூடுதலாக ஆதிக்கம் செலுத்துவது உல்லாசத்துறை. எனவே உல்லாசத்துறையை வருவதை தடுப்பதாக இருந்தால் உள்நாட்டிற்குள் ஒரு குழப்ப நிலை ஏற்பட வேண்டும், ஒரு பயங்கரவாத நிலை ஏற்பட வேண்டும், பயங்கரவாத நிலையை ஏற்படுத்த வேண்டும், அல்லது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்ற ஒரு தோரணையை வெளிநாட்டுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இதற்கான ஒரு முயற்சியை தான் இந்த பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தி என்னுடைய பார்வை நேற்றே எங்களுடைய தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவருடைய கூற்றும் அது அவ்வாறு இருக்கின்றது. இதற்கு முன்னைய வேறு செவ்விகளிலும் நான் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே தான் இவர்கள் அந்த 39 கொலையிலே ஈடுபட்ட அந்த பாதாள உலக நபரை கொல்லுவதற்கான ஒரு அல்லது அவரை கொலை செய்வதற்கான இடமாக தெரிவு செய்த இடம் நீதிமன்ற வளாகம். நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டால் சர்வதேசத்துக்கு சில செய்தி ஒன்று சொல்லிவிடலாம், இங்கு பாதுகாப்பு இல்லை, எனவே நீங்கள் உங்களுடைய உல்லாச பயணிகளை இந்த நாட்டுக்கு அனுப்பாதீர்கள் என்ற அடிப்படையிலே செய்கின்ற போது இந்த உள்நாட்டிற்கு எங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை இல்லாமலாக்கலாம் என்ற ரீதியிலே அவர்கள் சிந்தித்தார். சொந்த செலவிலே அவர்கள் சூனியத்தை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இவ்வளவுதான் என்னால் சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக சொல்கிறேன். சொந்த செலவில் அவர்கள் சூனியத்தை வைத்திருக்கின்றார்கள். பாதாள உலக குழு, பாதாள உலக குழுவினர் அவர்களாக நினைத்து இதை செய்திருந்தாலும் அல்லது அவர்களுக்கு பின்னணியிலே செயற்படக்கூடிய அரசியல் சக்திகளாக இருந்தாலும் சொந்த செலவிலே அவர்கள் சூனியத்தை வைத்திருக்கிறார். இதே இடத்திலே அவர்கள் வேறு ஏதாவது ஒரு இடத்தில் அவர்கள் இந்த நடவடிக்கையை செய்திருப்பார்களாக இருந்தால் சர்வசாதாரணமாக பொதுவாக எல்லா காலங்களிலும் இடம்பெறுகின்ற போன்ற ஒரு நிலையிலேயே பாதாள உலக குழுவினரை அடக்குவதற்காக அல்லது அவர்களை துடை தெரிவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கப்பட்டது. ஆனால் நீதிமன்ற வளாகத்திற்குள் அவர்கள் செய்த இந்த தவறான விடயம் எங்களை மிக வேகமாக துரிதமாக இந்த பாதாள உலக குழுவினரை இல்லாமலாக்குவதற்கான ஒரு உந்து சக்தியாக ஒரு அல்லது தொடக்க புள்ளியாக அவர் வைத்து விட்டார். எனவே இந்த அடிப்படையிலே அரசாங்கமும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி அவர்களும் எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் மிக வேகமாக துரிதமாக அதிதுரிதமாக இவர்களை துடைத்தெறிய வேண்டும் என்ற ரீதியிலே தூண்டிவிடப்பட்டு விட்டார். அந்த அடிப்படையிலே மிக வேகமாக துல்லியமான சில நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இதற்கு அனுசரணை வழங்கக்கூடிய அரசியல் சக்திகளாக இருக்கலாம், அல்லது இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அவர்களும் இந்த தண்டனைக்குள்ளே உள்வாங்கப்பட போகிறார்கள் என்பதை நேற்றைய எங்களுடைய தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய கூற்றிலிருந்து மக்கள் விளங்கி இருப்பார். ஏனடா நாங்கள் இந்த வேலையை செய்து கொண்டோம் என்று இப்போது தலையை சொறிகின்ற நிலைமைக்கு அவர்களை ஆக்கியோம்.
நிச்சயமாக. ஏனென்றால் நாங்கள் அவதானித்திருந்தோம், ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்றதன் பின்னராகட்டும் அதற்கு முந்தைய காலமாகட்டும் தான் ஒரு சராசரி மனிதன், நான் உங்களுக்கான ஒரு சேவகன் என்ற பார்வையில் தான் எங்கள் பலரது கண்ணோட்டங்களும் இருந்தன. அவர் உடைகளாகட்டும், அவருடைய செயல்பாடுகளாகட்டும், அவர் எங்கு சென்றாலாகட்டும் ஒரு சாதாரண மனிதரை போல வாழ வேண்டும், நான் ஒரு ஜனாதிபதி என்றாலும் நான் உங்களுக்கான ஒரு சேவகன் என்ற அடிப்படையில் தான் அவர் செயற்பாடுகள் இருந்தது. பல நாடுகளில் ஜனாதிபதிகளாகட்டும் அவர்கள் தங்களுடைய வேலை நேரம் தவிர்த்து தானாக இயங்கும் ஒரு சுவாத்தியமாக தாங்களே சென்று தங்களுடைய வாகனத்துக்கு எரிபொருள் நிரப்புவதாகட்டும் வெளியே செல்வதாகட்டும் சாதாரணமாக சென்று புழங்குவது போல தானும் அந்த நாட்டை உருவாக்க வேண்டும் என்று ஆதங்கப்பட்டதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இவர்களின் இந்த செயற்பாடுகளினால் ஜனாதிபதி அவர்களை பயமுறுத்தி தாங்கள் காரியம் சாதிக்கலாம் என்று எண்ணுவது போல எங்களுக்கு தோன்றுகிறது அல்லவா? இவர்களின் இந்த செயற்பாடு பிழையாக இருந்தாலும் இவர்கள் எடுத்த முனைப்பு நீங்கள் கூறியது போல அதுவும் ஒரு ஒரு நீதித்துறையில் அதாவது அதி உச்ச பாதுகாப்பு வலயத்துக்குள் தங்களால் சென்று இதை மாதிரி நடத்த முடியும், அதனால் உங்களையும் எங்களால் பாதுகாக்க, உங்களையும் நாங்கள் தாக்க முடியும் என்ற ஒரு கூற்றை இவர்கள் முன்வைப்பது போல் தெரிகிறது அல்லவா?
இல்லை, அதைத்தான் இவர்கள் எத்தனித்திருக்கிறார்கள். ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே சென்று கொலை அச்சுறுத்தல் செய்ததோ அல்லது கொலை செய்தது இது அல்ல முதல் தடவை இலங்கையில். சந்திரிகா அம்மையுடைய காலத்திலே கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்திற்குள் ஒரு இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றது. அதே போன்று மிலேனியம் பார்க் கொலை என்பது அது உச்ச பாதுகாப்பு. அதுவும் பாதுகாப்பு என்பது இந்த நாட்டிற்குள்ளே அசைந்தால் பிடிப்போம் என்ற நிலையில் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்திருந்த சந்தர்ப்பங்களில் அவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஆனால் இப்போதைய நிலையிலே பல பாதுகாப்புகள் தளர்த்தப்பட்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்திலே இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் இருந்த பாதுகாப்பை நீக்கி இருந்தார். நாங்களும் அதை எங்களுடைய அரசாங்கமும் அது குறித்த பாரிய அளவிலான நாங்கள் கவனம் செலுத்தவில்லை. அது சர்வசாதாரணமாக இருந்தது, மக்களும் விரும்பி இருந்தார்கள். இது இந்த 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 செயற்பாடான நேற்று அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற அந்த செயற்பாடானது வெறுமனே ஒரு ஒரு கண்ணோட்டத்தை எங்களுக்கு பார்க்க முடியாது. பாதாள உலகத்தினர் இவர்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக செய்ததல்ல. இவர் 39 கொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு பாதாள உலக தலைவர் ஒருவர் கொல்லப்பட்டதற்கு காரணம் பின்னணியிலே அரசியல் ரீதியான கொலைகளில் இவர் ஈடுபட்டிருக்கலாம், அல்லது இவர் வாய் திறக்கின்ற போது அரசியல் ரீதியான அரசியல் தலைமைகள் இதிலே மாட்டிக்கொள்ளலாம் என்ற ரீதியில் ஒரு சாட்சியத்தை அளித்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, இந்த நாட்டிற்கு அல்லது இந்த நாட்டிற்கு வரக்கூடிய உல்லாசத்துறையினருடைய அந்த விடயத்தை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது அதை ஒரு சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் இவர்கள் இந்த விடயத்தை இது போன்ற பல விடயங்களை செய்திருக்கிறார்கள், திட்டமிட்ட அடிப்படையிலே செய்திருக்கிறார்கள். சர்வசாதாரணமாக ஒரு ஆயுதத்தோடு டெலிபோனோடு உள்ளுக்கு போய் டெலிபோனை சைலண்ட்ல போடுங்க, டெலிபோன் சத்தம் கேட்டாலே அல்லது ஒரு கொலர்ல பட்டனை திறந்திருந்தாலே நீதிமன்ற வளாகத்திற்குள் குற்றத்துக்குரிய ஒரு நிலை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலுக்குள் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு போகாத அந்த வெறுமனே ஒரு நாளில் இந்த திட்டத்தை தீட்டிக்கொண்டு அவர்கள் சென்றிருக்க முடியாது. நிச்சயமாக ஒரு குறைந்தது அவர் 5-6 தடவையாவது கொலையாளி அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் சென்றிருக்க வேண்டும். அதற்கு பலர் துணை செய்திருக்க வேண்டும். பல திட்டமிட்ட அடிப்படையிலே பல பல புலனாய்வுகளை மேற்கொண்டுதான் இவர்கள் இவ்வாறான ஒரு நடவடிக்கை சென்றிருக்கின்றார். அப்ப இவ்வாறாக செல்லக்கூடிய அந்த விடயத்தை இதற்கு பின்னணியிலே இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அரசியல் தலைமையில் இருந்திருக்க வேண்டும் என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. அதைத்தான் நேற்றைய விடயத்திலே ஜனாதிபதி அவர் குறிப்பிட்டார். எனவே கொலையாளி, கொலை செய்யப்பட்டவர் யார் யாருக்காக கொலை செய்தார்கள், கொலையாளிக்கு பின்னல் கொலை செய்த துப்பாக்கிதாரிக்கு பின்னர் யார் யார் இருக்கின்றார்கள், என்னென்ன அதிகாரிகள் இருக்கின்றார்கள் விடயத்திலே இப்போது புலனாய்வுத்துறையினர் மிக வேகமாகவும் துரிதமாகவும் செயல்பட்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில நீர்கொழும்பு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் கொஸ்தாப்பில் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பலரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த பெண்மணி கைது செய்யப்பட்டாரா இன்னும் கைது செய்யப்படவில்லையா என்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது. கைது செய்யப்பட வேண்டும் என்ற ரீதியில போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். சில சந்தர்ப்பத்திலே கைது செய்யப்பட்டிருக்கலாம். அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் இவரை காப்பாற்றுவதற்காக தொடர்புகளை ஏற்படுத்துகின்ற போது அவர்களை பிடிப்பதற்கான நடவடிக்கையிலும் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கலாம். அதை நாங்கள் அவர்களுடைய விடயத்தை எங்களுக்கு முழுமையாக சொல்ல முடியாது. சில விடயங்களை முழுமையாக பேசவும் முடியாது.
ஆனால் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், ரணசிங்க பிரேமதாசா அவர்கள் ஆட்சிக்கு வந்த காலகட்டத்தில் அவர் முதலாவதாக செய்த திட்டங்கள் வந்து இப்படியான பாதாள குழு தலைவர்களை இல்லாம ஆக்கினார். பலருக்கும் எல்லாருக்கும் தெரிந்த என்கவுண்டர் பண்ணினார்.
என்கவுண்டர் பண்ணாங்க. என்கவுண்டர். ஓ ஓ
அதன் பின் மஹிந்த ராஜபக்ஷ குடும்பத்தினர் ஆட்சிக்கு வந்த பின் இதே மாதிரி ஒரு செயற்பாடு திட்டங்கள் நடந்தது. ஆனால் இவர்கள் இதை மையப்படுத்தி நமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தை முன்வைத்திருந்தார் அல்லவா? அதை காரணம் காட்டுவது போல இப்பொழுது பல பேச்சுக்கள் வெளிவந்திருக்கின்றன. கிரீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறதா, இவரும் இதே பாணியில் கையெடுத்திருக்கிறார்களா என்ற ஒரு கோணம் மக்கள் விதைக்க பார்க்கிறார்கள்.
இல்ல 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 கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்திற்குள் அத்தனை துறைசார் விடயங்களும் துடைத்தெறியப்பட வேண்டும் என்ற ரீதியிலே நாங்கள் ஏற்கனவே பேசியோம்.
அத
சகல துறைகள், அரசு அதிகாரிகளிலே ஊழல் இருக்கின்றதா, அரசு அதிகாரிகள் இவ்வாறான பிழையான விடயங்களில் ஈடுப, அதில் அத்தனை விடயங்களும் அதற்கே உள்வாங்கப்பட்டது. கடந்த அரசாங்கத்தில் ரணசிங்க பிரேமதாசாவா இருக்கலாம், அல்லது JR இதை பாதாள உலகத்தை தோற்றுவித்த JR உடைய அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது அதற்கு பின் சந்திரிகாவுடைய அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது அதற்கு பின் வந்த மஹிந்த ராஜபக்சேவுடைய அந்த 15 கால வருட அரசாங்கமாக இருக்கலாம். இவர்கள் அவர்களுடைய அனுசரணையில் அல்லது அவர்களுடைய உதவியோடு ஆட்சி அமைத்தவர். எனவே அவர்கள் இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு சில சம்பவங்களை செய்வித்தான் அவர்கள் அந்த விடயத்தை செய்ய வேண்டும். ஆனால் தேசிய மக்கள் சக்தி முழுமையாக மக்களையும் மக்களுடைய நம்பிக்கையையும் வென்று ஆட்சி அமைத்த ஒரு கட்சி. எனவே எந்த பாதாள உலகத்தினரையோ அல்லது பெரும் பெரும் கோடீஸ்வரர்களையோ அவர்களுடைய தேவைக்காக இந்த ஆட்சி அமைக்கப்படவில்லை. முழுமையாக மக்களுடைய தேவைக்காக ஆட்சி அமைக்கப்பட்ட ஆட்சியே இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சி. எனவே தேசிய மக்கள் சக்திக்கு இதை இவ்வாறான நீங்கள் குறிப்பிடுவது போன்று கடந்த அரசாங்கத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காகவோ அல்லது மட்டுப்படுத்துவதற்காக கட்டுப்படுத்துவதற்காக அந்த பாதாள உலகத்தினரை கட்டுப்படுத்த வேண்டும் அல்ல. முற்றுமுழுதாக இந்த கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும்.
நல்லது, கூறுங்கள் கூறுங்கள்.
அதாவது ஒரு அந்த அந்த கலாச்சாரம் மாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் எங்களுடைய இந்த எதிர்கால திட்டம், பாதாள உலகத்தினரை கட்டுப்படுத்துகின்ற எதிர்கால திட்டம், அரசினுடைய திட்டம் அமைய போகின்றது.
நிச்சயமாக அரசாங்கத்தின் அந்த செயற்பாடுகள் மூலம் தண்டனை, குற்றம் இழைத்தவர்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும், அதை தூண்டினவர்களும் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். சரி, அதை அவ்வாறு விட்டுவிட்டு நமது ஜனாதிபதி அவர்களின் பாதுகாப்புக்கு உறுதிப்படுத்தும் முகமாக அரசாங்கம் என்ன நடவடிக்கைகள் தற்சமயம் ஈடுபட்டிருக்கிறார்கள்?
இல்ல, அரசாங்க ஏற்கனவே ஜனாதிபதி ஆவதற்கு முன்னால் கட்சி சார்ந்த ரீதியிலே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. ஏனென்றால் வெறுமனே 3% ஆதரவு வைத்திருந்த நேரம் அவருக்கு அவர் கொலை செய்யப்படலாம் என அவருடைய வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியை கண்டு வருகிறார், இவர் ஆட்சி அமைத்து விடுவார் என்ற ரீதியிலே பலதரப்பட்ட எதிர்ப்பு இருந்தது. உதாரணத்துக்கு சஜபே சொல்லக்கூடிய SJB அவர்களுடைய எதிர்ப்பு இருந்தது, மஹிந்த ராஜபக்சே அவர்களுடைய எதிர்ப்பு இருந்தது, இங்கால ரணில் விக்ரமசிங்கோடைய எதிர்ப்பு இருந்தது. இவர்கள் யாராவது ஒருவர் ஏதாவது ஒன்றை செய்து இந்த 3% ஆதரவு இருந்த ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக் ஏதாவது செய்து விடுவார் என்ற ரீதியிலே அரச பாதுகாப்புகள் எதுவும் இல்லாத நிலையிலே கட்சியும் எங்களுடைய அங்கத்தவர்களும் எங்களுடைய மக்களும் எங்களை நேசிக்கின்ற மக்களும் அவருக்கான பாதுகாப்பை வழங்கி வந்தார். அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வரப்போகின்றதால் அதற்கான தகவல்களை வழங்கி வந்தார். இப்போது அரசாங்கம் இருக்கிறது, ஜனாதிபதிக்கான ஒரு செக்யூரிட்டி, அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கின்றது. அதற்கு மேலால் சென்று காவல்துறையினுடைய புலனாய்வுத்துறையினுடைய பல விடயங்கள் இருக்கின்றது, ஜனாதிபதிக்கான புலனாய்வுத்துறை இருக்கின்றது. இந்த பாதுகாப்புகளை மீறி செய்து விடுவார்களா என்ற ஒரு சிந்தனை வருவது நாங்கள் அவ்வாறான சிந்தனைக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சம்பவத்தின் பின் தற்போதைய இந்த பாதாள உலக சூட்டு சம்பவத்திற்கும் தொடர்ச்சியான பாதாள உலக சூட்டு சம்பவத்திற்கு பின் இன்னும் அவர்கள் அது குறித்த நுண்ணியமான துல்லியமான சில திட்டங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களுக்கான பாதுகாப்பில் எந்த அச்சமும் கொள்ள தேவையில்லை. குறிப்பாக இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். அதே தினத்தில் அந்த நீதிமன்ற வளாகத்திலே சூட்டுச் சம்பவம் இடம்பெற்ற அதே தினத்தில் அதற்கு முந்தைய நாள் இரவு சமுத்தித்தை என்று சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் செய்யக்கூடிய ஒருவருடைய செவ்வியிலே ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேயாக இருந்த போத காலத்திலே நான் அவருடைய அலுகோசாக செயற்பட்டேன் என்ற ரீதியிலே வாக்குமூலம் அளித்திருந்த ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
ஊடகவியலாளர். ஆம்,
2 அவருடைய பிள்ளைகளோடு சேர்த்து கொல்லப்பட்டார். எனவே அந்த சூட்டுச் சம்பவத்திற்கு பின் வெறுமனே பாதாள உலகம் இருக்கின்றதா என்பதை சொல்ல முடியாது.
ஒரு மகனும் மகளும்.
காரணம், அவர் வாய் திறக்கின்றார், நேரடியாக தாக்கி பேசுகின்றார். மஹிந்த குடும்பத்தினை இவ்வாறான கொலைகளை செய்தார்கள் என்ற விடயத்தை அவர் வாக்குமூலம் அளிப்பது போன்ற விடயத்தை செய்து கொண்டிருக்கின்றார். என்னை கொலை செய்வீர்களானால், என்னை கொலை செய்வார்களானால் அன்றிலிருந்து தான் அவர்களுடைய முழுமையான அழிவு ஆரம்பிக்கின்றது என்ற ரீதியிலே அவர் அவர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே ஒரு சாதாரண ஒரு மனிதராக இருந்தவர் பேசுகின்றார். அவருடைய கொலை இடம்பெறுகின்றது, அதற்கு பின் இந்த கொலை இடம்பெறுகின்றது. அதற்கு பின் ஒரு சிறு சிறு குழுக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சில ஒரு 5-6 கொலைகள் பாதாள உலகத்தின் ஊடாக கொலை செய்யப்படுகின்றன. எனவே வெறுமனே இதை விடக்கூடிய ஒரு நிலையிலே இல்லை. எனவே பின்னணியிலே செயற்படக்கூடியவர்கள் யார் என்பதையும் புலனாய்வுத்துறையினர் செயற்பட்டு வருகின்றனர். அதே நேரம் அரசினுடைய நடவடிக்கைகளை எங்களுடைய ஷானி அபேசேகர மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்டவர், இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக விடயத்திலே நியமிக்கப்பட்டவர்கள் குறிப்பான ஒரு செய்தியை, அதாவது அரசினுடைய நடவடிக்கையை குழப்புவதற்காக ஒரு சில குழுக்களும் ஒரு சிலரும் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்ற ரீதியை பகிரங்கமாக தெரிவித்தார். அவ்வாறாக இருந்தால் இதன் பின்னணியிலே செயற்படக்கூடியவர்களை நாங்கள் கைது செய்ய போகிறோம் அல்லது அவர்களுக்கான நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்பதை நேரடியாக தெரிவித்திருக்கின்றார்.
நல்லது. அந்த விடயத்தில் பாதுகாப்புத்துறை காவல்துறையினரின் செயற்பாடுகள் எவ்வாறு அமையும், அவர்களின் செயற்பாடுகள் வீரியம் கொண்டு குற்றவியலாளர்களை வேகமாக கைது செய்து நாட்டின் அமைதி பேணப்படும். அதற்கு தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேற்று கூறின வாக்கு, அவரின் கடுமையான தொனியில் அவர் கூறியிருந்தார், அனைத்து பாதாள குழுக்களையும் நாங்கள் முற்றாக அழிப்போம் என்று. நல்லது, காத்திருப்போம். ஆனா அதன் தொடர்ச்சியாக நான் உங்களிடம்
நாட்டினுடைய புலனாய்வுத்துறையாக இருக்கலாம், காவல்துறையாக இருக்கலாம், பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களாக இருக்கலாம், அது கச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது வெகு சூசகமான முறையிலே, திட்டமிட்ட அடிப்படையிலே, ரகசியமான முறையிலே அந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். ஆனால் சம்பவம் செய்யப்பட்டு வெறுமனே ஒரு 8 மணித்தியால நேரங்கள், ஒரு வேலை நேர அளவுக்குள்ளே குறித்த சம்பந்தப்பட்டதிலே ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் காவல்துறையும் புலனாய்வுத்துறையும் எவ்வளவு சீக்கிரமாகவும் வேகமாகவும் செயற்படுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமாக காவல்துறையினரை நாங்கள் பாராட்ட வேண்டும். நல்லது செய்யும் பொழுது நாங்கள் நிச்சயமாக அவர்களையும் பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர் குறுகிய நேரத்துக்குள் அவர் சம்பந்தப்பட்ட கைதியை உடனடியாக அவர்கள் கைது செய்திருந்தார்கள். சரி, நாங்கள் நிதி நிலைமை சமர்ப்பித்ததன் பின், பட்ஜெட்டை சமர்ப்பித்ததன் பின் மக்களிடம் பரவலான பல பேச்சுக்கள் இருக்கின்றன. வடக்கு கிழக்குக்கு மட்டும் அவர் அதிக அளவு பணத்தை நிதியை ஒதுக்கி இருக்கிறார், மற்றவர்களுக்கு ஒதுக்கவில்லை என்று. அது தவறு என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அதாவது அந்த தேசிய மக்கள் சக்தி சார்பாக நீங்கள் அதன் விளக்கத்தை கூற வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை நாங்கள் மீண்டும் முன்வைக்கின்றேன். இந்த நிதி ஆளுமையை அவர்கள் பட்ஜெட்டை அவர் சர்பிக்கும் பொழுது மிக முக்கியமாக எது எது தேவையோ மக்களுக்கு அத்தியாவசியம் என்று கருத்தில் கொண்டாரோ அதை அவர் நிரூபித்திருக்கிறார் என்பதுதான் எங்கள் பார்வையில் இருக்கிறது. ஆனால் மக்கள் சில பேர் புரிந்து கொள்ளாத சில பேரின் கூற்றின்படி வடக்குக்கு மட்டும் அதிகமாக செலவழித்து விட்டார், கிழக்குக்கு செய்து விட்டார் என்ற கூற்றுக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஏன் தென்னிலங்கைக்கு கணக்கில் எடுக்கவில்லையா என்றெல்லாம் வருகிறது. இதை நீங்கள் எவ்வாறு விளக்க வேண்டும், எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்?
முதலிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் ஒட்டுமொத்த நாட்டையும் ஒரே பார்வையில் தான் பார்க்கணும்.
மாற்றான் தாய் பிள்ளை போன்ற ஒரு நிலையிலேயே இத்தனை காலங்களும் வடக்கு கிழக்கு பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றான் தாய் நிலைப்பாடோடு இல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டையும் ஒரே பார்வையிலே பார்க்கும் அந்த அடிப்படையிலே இந்த பகிர்வுகள் இடம்பெற்றிருந்தது. இலங்கைக்குள்ளே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு 30 வருட ஆயுத போராட்டம் அல்லது பிரிவினைவாத போராட்டம் அல்லது ஈழ போராட்டம் என்பது இலங்கையில் இடம்பெற்றது. அதற்கு காரணமாக அமைந்தது முதல் அவர்களுடைய தொடக்க புள்ளி எங்களுக்கான பகிர்வுகள் சரியாக அமையவில்லை, எங்களுக்கான பகிர்வுகளை நீங்கள் சரியாக தருகிறீர்கள் இல்லை என்ற அடிப்படையிலே தான் அந்த போராட்டம் ஆரம்ப காலம் இருந்தது. எங்களுக்கான அந்த அடிப்படையிலே இந்த தொடக்க புள்ளி எது என்பதை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிந்து எல்லாருக்கும் சமமான ஒரே கரண்டியால் நாங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்திருக்கிறோம், சமமான அளவிலே பகிர்ந்திருக்கிறோம். இத்தனை காலமும் வடக்கு கிழக்குக்கான பகிர்வு என்பது புறக்கணிக்கப்பட்டு வந்தது. இப்போது வடக்கு கிழக்குக்கான பகிர்வு சரியான முறையிலே செல்கின்றது. சில சந்தர்ப்பங்களிலே கொஞ்சம் அதிகமாக சென்றிருக்கலாம். அந்த பகிர்வை இவர்கள் மீண்டும் ஒரு இனவாத ரீதியான சிந்தனைக்குள்ளே கொண்டு போவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் இவ்வாறான கூற்றுக்களை செய்கிறார். வடக்கு தமிழர்களுக்கு அதிகமாக கொடுக்கிறீர்கள் அல்லது கிழக்கிலே தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கும் அதிகமாக கொடுக்கிறீர்கள் என்றது இன ரீதியான ஒரு போக்கு விடயத்தை தூக்கி கதைக்கின்ற போது சிங்கள பௌத்த தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள், தென்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அவ்வாறு செய்து விட்டார்களா என்ன இந்த ஆட்சியிலே மாற்றத்தை கொண்டு வந்து விடலாம் என்ற ஒரு குறுகிய ஒரு சில்லறை சிந்தனையில இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மாதிரியான ஒரு விடயத்தை ஈடுபடுவார். நிச்சயமாக அவ்வாறு இல்லை. பகிர்வுகள் என்பது அந்த ஒரு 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 பிரதேசத்தின் ஒரு மாகாணத்தின் அபிவிருத்தி அல்லது பகிர்வுகள் என்று வருகின்ற போது, அபிவிருத்திக்கான பகிர்வுகள் என்று வரும்போது அங்க இருக்கக்கூடிய சனத்தொகை என்பது கணக்கில் எடுக்கப்படும். அது எல்லா விதத்திலும் அந்த சனத்தொகைக்கான அடிப்படையிலே அவர்களுக்கான பகிர்வுகள் மேற்கொள்ளப்படும். அதே நேரம் அபிவிருத்தி என்று வருகின்ற போது அந்த பிரதேசங்களிலே பிரதேச அபிவிருத்தி ஒன்றும் கடந்த காலங்களில் இடம்பெறாது இருந்திருக்குமாக இருந்தால் அதை கூடிய கவனம் செலுத்தி அதற்கான நிதிகள் கூடுதலாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே காமினி திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்களுடைய காலத்திலே அது எல்லாருமே தெரியும், அது பகிரங்கமாக பேசப்பட்ட விடயம். யாழ்ப்பாண நூலகம், அந்த நூலகத்தை அவர்கள் கடவுளை விட அதிகமாக நேசித்த ஒரு தான் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சமூகம். அந்த சமூகத்திலே முக்கியமாக இருந்த ஒரு முக்கியமான ஒரு விடயம் பல 190,000 நூல்களை கொண்ட அந்த நூலகத்தை தீயிட்டு எரித்தார்.
ஆசியாவில்
அது யாராலும் என்ன வித எண்ணத்தை சொல்லியும் நியாயப்படுத்த முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு அவலமான ஒரு நிலையைத்தான் அவர் செய்து முடித்தார்கள். அதாவது உலக வரலாற்றிலே மிக மோசமான ஒரு விடயம் தான் அது. அந்த ஒரு விடயத்திற்கு அவர்களுக்கு அந்த கல்வியிலே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த சமூகத்திற்கு கல்வி சார்ந்த அந்த விடயத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி ஒதுக்கீட்டை செய்திருக்கிறார், கணனி கட்டமைப்பை உள்ளுக்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று குறிப்பாக பேசப்பட்ட விடயத்தை தான் தொடர் தேர்ச்சியாக சிங்கள பிரதேசங்கள் அல்லது சிங்கள பௌத்தத்தையே இனவாத ரீதியான செயற்பாடுகளையே அவர்கள் அரசியல் முதலீடாக கொண்ட கடந்த கால அரசாங்கம் வடபகுதிக்கு அபிவிருத்தி செய்யக்கூடிய, துரிதமாக அபிவிருத்தி செய்யக்கூடிய சில விடயங்களை அவர்கள் புறக்கணித்து வந்தார். அவ்வாறுதான் அதில் குறிப்பாக குறிப்பிட வேண்டியது, நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, இந்த வில்பத்து காட்டை ஊடறுத்து செல்லக்கூடிய அந்த 20 கிலோமீட்டர் பாதையை அவர்கள் செய்யாமல் இருப்பது. அதே போன்று அந்த முல்லைத்தீவு பாலம் இப்போது 1000 மில்லியன் ரூபாய் அவர்கள் ஒதுக்கி இருக்கக்கூடிய அந்த பாலம், அந்த பாலம் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மக்கள் பாவனைக்காக விடுகின்ற போது அந்த பிரதேசம் என்பது போக்குவரத்து, குறிப்பாக ஒரு நாட்டுடைய அபிவிருத்தி வேகமாக செல்கின்றது என்றால் டிரான்ஸ்போர்டேஷன், போக்குவரத்து வேகமாக இருக்குமாக இருந்தால், தொடர்பாடல்கள் வேகமாக இருக்கும் என்றால் வேகமாக அபிவிருத்தி அடையும். அதிலே பாதகம் இருக்குமாக இருந்தால் அபிவிருத்தி என்பது அது எவ்வளவு தூரம் சுற்றி செல்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அபிவிருத்தியும் பின்னடைவுக்கு செல்லும். அந்த அடிப்படையிலே அதுக்கு இனம் காணப்பட்டது. இவர்கள் புறக்கணித்தது வேண்டுமென்றே அந்த பகுதியில் அபிவிருத்தி அடையக்கூடாது என்ற அடிப்படையிலே இன ரீதியான சிந்தனையில் இருந்த கடந்த கால அரசாங்கம் செயற்பட்டது. ஆனால் இதை நாங்கள் இனம் கண்டிருக்கின்றோம். முதல் கட்டமாக வடக்கில் இருக்கக்கூடிய அந்த பாலத்திற்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள அந்த பாலம் புனர்நிர்மாணம் செய்த பின்னர் முல்லைத்தீவு பிரதேசம் மிக வேகமாக அங்கு இருக்கக்கூடிய உற்பத்தி பொருட்களாக இருக்கலாம், அதை சந்தைப்படுத்துவதற்கு வேகமாக கொண்டு வருவார்கள். அங்கிருக்கக்கூடிய மக்கள் அங்கிருக்கக்கூடிய தொடர்பாளர்களுக்குள் வருவார்கள். அபிவிருத்தி, மக்களுடைய சிந்தனை அபிவிருத்தி அடையும். அந்த அடிப்படையில் அந்த பிரதேசம் அபிவிருத்தி அடைய போகுது. அதே போன்று எதிர்காலத்திலே வில்பத்து பாதை குறித்த விடயமும் பேசப்படும். அதற்கான சட்ட நடவடிக்கைகளும் சட்டத்தின் ஊடான தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் தவிர்க்கப்பட்டு அதுவும் இடம்பெறும். எனவே அபிவிருத்தி குறித்த சிந்தனையில் அடிப்படையிலே தான் ஒட்டுமொத்த நாடும் அபிவிருத்தி அடைய வேண்டும் என்ற சிந்தனையிலே தான் இந்த வடக்கு கிழக்குக்கான நிதி ஒதுக்கீடாக இருக்கலாம் அல்லது எல்லா நாட்டின் முழு பகுதிக்கான நிதி ஒதுக்கீடும் ஒதுக்கப்பட்டிருக்கு. எனவே வெறுமனே இந்த இன ரீதியான சிந்தனையில் இருப்பவர்கள் சிங்கள தேசத்தில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களிடத்திலே தவறான ஒரு சிந்தனையை கொண்டு வடக்குக்கு மட்டும் அதிகமாக செலுத்தி இருக்கிறார்கள் என்ற தவறான சிந்தனையை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்கள் அரசியல் லாபம் தேட முற்படுகிறார்கள் தவிர மற்றபடி ஒட்டுமொத்த நாடும் ஒரே பார்வையிலே பார்க்கப்பட்ட நிலையிலே தான் எங்களுடைய அரசாங்கம் இந்த பகிர்வை, வரவு செலவு திட்டத்தின் பகிர்வை மேற்கொண்டிருக்கு.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு நாட்டின் உட்கட்டமைப்பு விருத்தி அடைந்தால் தான் பொருளாதாரம் விருத்தி அடையும், பொருளாதாரம் விருத்தி அடைந்தால் தான் நாட்டிற்கு லாபங்கள் என்ற விதத்தில் நாங்கள் வருவாயை தேடிக்கொள்ளலாம். அதை வேணுமென்றே மக்களில் குழப்புவது போலத்தான் நீங்கள் குறிப்பிட்டது போல இனத்துக்கிடையே முரண்பாடுகளை உருவாக்க முயற்சி பண்ணுகிறார்கள் என்பது நல்லது. இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. இந்த நிதி பங்கீட்டு அனைத்தும் அறிவிக்கப்பட்டாயிற்று. யாரு கூடாக இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க போகிறார்கள்? மாகாண அரசாங்கத்தின் ஊடாக செயற்படுத்த போகிறார்களா அல்லது அங்கங்கே ஏற்கனவே இயங்கி வரும் கட்டமைப்புகளை உள்வாங்கி அதன் ஊடாக செயல்படுத்த போகிறீர்கள் அரசாங்கம்? எதை எத்தனை?
மத்திய இங்க மத்திய மாகாண அரசாங்கம் போன்ற ஒரு விடயம் இந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்றது. அதே நேரம் லோக்கல் கவர்மெண்ட், உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல், அதன் மூலமாகத்தான் இந்த நிதி ஒதுக்கீடுகள் எல்லாம் செய்யப்படும். உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் என்பது 2 வருட காலங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தேர்தலுக்கு முகம் கொடுக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருந்த எதிர்த்தரப்பினர், இப்போது எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அந்த தேர்தலை நிறுத்தியிருந்தார்கள். எனவே அந்த தேர்தல் எதிர்வரும் இன்னொரு 2 மாத காலங்களுக்குள் இடம்பெறும். இந்த நிதி ஒதுக்கீடுகள் அவ்வாறு எவ்வாறு அரசு இயந்திரங்களூடாக செல்லப்படுமோ அதே போன்று சென்றடையும். தற்போதைய நிலையிலே ஆளுநர்கள், 9 மாகாணங்களுக்குமான ஆளுநர்கள் இருக்கிறார்கள். ஆளுநர் மூலமாக ஒவ்வொரு ஒரு திணைக்களங்களும் செயலாளர்களும் இருக்கின்றார்கள். திணைக்களத்திற்கான செயலாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களூடாக இந்த நிதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரதேச அபிவிருத்திக்காக செல்லும். உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தல் இடம்பெற்றதன் பின், அந்த சபைகள் அமைக்கப்பட்டதன் பின் அந்த நிதிகள், அந்த அபிவிருத்திகள் துரிதப்படுத்தப்பட்டு அதன் மூலமாக அந்த கட்டமைப்பின் ஊடாக அவை நடைமுறைப்படுத்தப்படும்.
நல்லது தோழர்,
அதே நேரம் மாகாண சபை தேர்தல் என்பதும் அதையும் நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். மாகாண சபை தேர்தலை தமிழ் மக்கள் அதிலே ஒரு திருப்தி காணக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. மாகாண சபை இந்தியா 13வது திருத்தி சட்டத்தினூடாக இந்தியா முன்வைத்த அந்த மாகாண சபை முறைமையை ஏதோ ஒரு அளவிலே தமிழ் மக்கள் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதன் காரணமாக மாகாண சபை தேர்தலையும் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதை நடத்துவதற்கான நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த தேர்தலையும் எங்களுடைய அரசாங்கம் நடத்தும் என்பதையும் உறுதியாக கூற முடியும்.
நல்லது. இவ்வளவு நேரமும் மக்களுக்கு பல வித்தியாசமான விளக்கங்களை தந்திருந்தீர்கள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்போம் என்று நம்புகிறோம். அதுவரை ரூபம் டிவி நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் உங்களுக்கு மிக்க நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி. அதே நேரம் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும் கடைசி சந்தர்ப்பத்திலே. இது கனடாவிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியாக இருக்கின்றது. கனடாவை பொறுத்தவரையிலே அங்கிருக்கக்கூடிய ஜனாதிபதி ஸ்டீபன் சர்வசாதாரணமாக சரளமாக மக்களோடு மக்களாக இணைந்து அவர் செயற்பட்டு வருகின்றார். அதே போன்ற ஒரு நிலை இந்த நாட்டிற்குள்ளும் வர வேண்டும் என்ற ரீதியிலே கனடாவில் வாழக்கூடிய தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இலங்கை குறித்து இலங்கை வாழ் புலம்பெயர் தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து தரப்பினரும் சிந்திக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்து உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம்.